அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் உலக நகர்வுகளை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வரும் நிகழ்ச்சியாக உலக நகர்வுகள் இடம்பெறுகின்றது. கலையத்தில் அருஸ் அவர்கள் இணைந்திருக்கின்ற வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் நாங்கானே, அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பிருந்த வணக்கம்.
இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் நாங்கள் யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். மூன்று ஆண்டுகள் முடிவுக்கு வந்துவிட்டது யுக்ரைன் ரஷ்யா போர் ஆரம்பித்து. போர் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் ஆரம்பிக்கும் பொழுது சிறப்பு படை நடவடிக்கை என்று ஆரம்பித்த போர் எத்தனையோ உயிர்களை பலியெடுத்து விட்டது. இந்த போரினுடைய நிலைமை மூன்று ஆண்டுகள் கழிந்திருக்கின்ற நிலையில் என்ன சாதித்திருக்கிறார்கள் என்ற விடயத்தை எங்களுடைய உறவுகளோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
என்ன சாதித்த என்றால் இதில் நான் கூறுவதற்கு என்ன இருக்கிறது என்று சொன்னால், பிரேசிலின் அதிபர் லூலா ஒன்றை கூறியிருந்தார். இந்த போர் ஆரம்பித்த போது, ஒரு கொமேடியனிட்ட நாட்டை கொடுத்தால் எப்படி இருக்கும் என்றதை நீங்கள் கொஞ்ச நாளையால பார்ப்பீர்கள். இப்ப அந்த நிலைக்குத்தான் வந்து இருக்கின்றது. என்னென்று சொன்னால், தன் மக்கள் தொடர்பாகவும் சிந்திக்கவில்லை, தனது நாடு தொடர்பாகவும் சிந்திக்கவில்லை. இறுதியாக அந்த நாடு மிகப்பெரிய ஒரு பேரழிவை சந்தித்து இப்போது கைவிடப்பட்டிருக்கின்றது, அனாதரவாக கைவிடப்பட்டிருக்கின்றது. அதாவது எந்த அமெரிக்காவை நம்பி போரை ஆரம்பித்தார்களோ அந்த அமெரிக்காவினால் இப்போது கைவிடப்பட்டிருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் தாங்கி பிடிக்க போகிறேன் என்று கூறுகிறார்கள். எவ்வாறு தாங்கி பிடிக்கப் போகிறார்கள் என்று தெரியவில்லை. ஏனென்றால் ஒன்றை ஒன்றைத்தான் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இந்த போரில் மேற்குலக நாடுகளோ, உதாரணமாக ஐரோப்பிய ஒன்றியமோ உக்ரைனோ வெளியேற முடியாத ஒரு சிக்கலில் இருக்கிறார்கள். இந்த போரை வெளியேறினால் உலக ஒழுங்கு மாறிவிடும். அதன் பின்பாடு ஐரோப்பாவில் ரஷ்யா தான் மிகப்பெரிய ஒரு பலம் பொருந்திய சக்தியாக இருக்கும். அவ்வாறு ஏற்படாது தடுக்க வேண்டும் என்று சொன்னால் அணு ஆயுத போரினால் கொண்டு சென்று முடிக்க வேண்டும். இதுதான் தீர்வு என்று தான் இப்போது எல்லோரும் பேச தலைப்பட்டிருக்கிறார்கள். ஐரோப்பிய ஒன்றியம் தொடர்ச்சியாக இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் மூன்றாவது வருட நிகழ்வில கனேடிய பிரதமர் வந்து சந்தித்திருக்கிறார். கிட்டத்தட்ட இருபது நாடுகளுடைய பிரதிநிதிகள் போயிருக்கிறார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதிநிதி, ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் போயிருக்கிறார், பொண்டர் லியோன் போயிருக்கிறார். அடுத்தது ஸ்பெயின் பிரதமர் போயிருக்கின்றார், கனடா பிரதமர் போயிருக்கின்றார், ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர்கள் லுத்துவேனியா, லட்வியா, ஈஸ்டோனியா என்ற பலர் போயிருக்கிறார்கள். ஆனால் அமெரிக்கா அங்கு மிஸ்ஸிங்காகத்தான் இருக்கிறார். அமெரிக்கா அங்கு பார்க்க நான் பார்க்கவில்லை, பிறகு போனார்கள் தெரியவில்லை. அப்ப ஆனால் அங்கு போன போது இப்ப அமெ ஐரோப்பிய ஒன்றியம் மீண்டும் மூன்று தசம் ஐந்து பில்லியன் யூரோக்களை வழங்குவதாக கூறியிருக்கிறார்கள். ஆனால் அது இவ்வளவு நாளைக்கு போதும் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. கியர் ஸ்டார்மர் கூறினார், நான் படையினரை அனுப்புவேன் என்று சொல்லி. பிரித்தானியாவிடம் இருப்பது எண்பத்தி ஐயாயிரம் படையினர், அதில் அனுப்புவதாக இருந்தால் ஐயாயிரம் பேர் தான் அனுப்பலாம் என்று கூறு கூறுகிறார்கள் பிரித்தானியா படைத்துறை ஆளு. அதற்கு பிறகு த கார்டியன் பத்திரிகை வந்து பிரித்தானியாவில் ஒரு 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 கருத்து கணிப்பை நடத்தியிருந்தது. பிரித்தானிய இளைஞர்களிடம் நீங்கள் எத்தனை பேர் நாட்டுக்காக போ போராடுவீர்கள்? பதினோரு விகிதம் தான் ஓம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பது வீதமானவர்கள் போராட தயாரில்லை. இந்தந்த இந்த காலம் மாறிவிடுது. முன்னைய காலம் அரசற்ற காலம் மாதிரி எல்லோரும் போருக்கு செல்ல வேண்டும், எல்லோரும் சாக. இப்ப அவனவன் சாகாது ஒருத்தரும் தயாரா இல்லை. அவர் அவனவன் டயட் அது இது என்று சொல்லி இன்னும் நூறு வருஷம் வாழணும் என்று இருக்கிறாங்க. பெற்றோரும் அப்படித்தான், பெற்றோரும் யாரும் களமுனைக்கு தன் பிள்ளைகளை அனுப்புவதற்கு இல்லை. அப்ப இந்த கள யதார்த்தம் உணரப்படவில்லை. எனவேதான் ரஷ்யாவை பொறுத்தவரையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவன் வடகொரியாவிலிருந்து கூட போ படையினரை கொண்டு வந்திருக்கிறார். இப்ப இழப்புகளை பொறுத்தவரையில் இந்த மூன்று வருட சமரில் கிட்டத்தட்ட உக்ரைன் தரப்பில் ஒன்று தசம் ரெண்டு மில்லியன் படையினர், அதாவது பன்னிரண்டு லட்சம் படையினர் இழந்திருப்பதாக கூறப்படுகிறது. ரஷ்யாவில ஒரு லட்சம் படையினர் இறந்திருப்பதாக கூறப்படுகிறது. அதே நேரம் நாட்டை விட்டு தப்பி ஓடியவர்களில் கிட்டத்தட்ட உக்ரைன்ல இருபத்தி மூன்று மில்லியன் மக்கள் ஓடி இருக்கிறார்கள். ரஷ்யாவிடம் இருந்து கூட ஒரு மில்லியன் மக்கள் போயிருக்கிறார்கள். அப்ப இப்பதான் ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சர் ஒன்றை கூறியிருக்கிறார், அதாவது ஒரு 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 நெருக்கடி மிக்க காலத்தில் அந்த ஓடியவர்கள் வந்து நாட்டுக்கு விரோதம் துரோகம் செய்தவர்கள் என்ற துணையில் தான் என்று அதாவது இந்த இருபத்தி நான்காம் தேதி இடம்பெற்ற அந்த மூன்றாவது ஆண்டு நிகழ்வில் பேசியிருக்கிறார். ஆஹ் மூன்றாவது ஆண்டு நிகழ்வை பொறுத்தவரையில் உக்ரைன் அதிபர் பேசியிருக்கிறார், கடந்த மூன்று வருடமாக தாங்கள் ரஷ்யாவை எதிர்த்து நிற்பதே வெற்றிதான் என்று பேசியிருக்கிறார். ஆனால் அதற்கு கொடுக்கப்பட்ட விலைகள் என்பது மிக மிக ஏராளம். உக்ரைன் ஏன் அந்த விலையை கொடுத்தது? அதான் இப்ப ஒரு மிகப்பெரிய கேள்வி. உங்களுக்கு நாடு இல்லையா? இருக்கு. சுகமான வாழ்க்கை இல்லையா? இருக்கிறது. இப்ப ஏன் சண்டைக்கு போனீர்கள் என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு I M F ஒரு அறிக்கையை வெளியிடுகிறது. ஐரோப்பாவிலேயே மிகவும் பின்தங்கிய நாடாக உக்ரைன் இருக்கின்றது, வறுமையான நாடு. அந்த வறுமையை பயன்படுத்தி கொண்டார்கள். அந்த வறுமையை பயன்படுத்தி நிதியுதவியை செய்து பிரெயின் வாஷ் பண்ணி யுத்த களத்துக்கு கொண்டு போனார்கள். ஆனால் யுத்தகளம் நீட்சி அடைந்ததால் மேற்குலகத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், அவர்கள் எதில் லாபம் பார்ப்பார்கள்.
ம்.
அதாவது பத்து டாலர் செலவழித்தால் அதிலிருந்து இருபது டாலர் வரணும் என்று தான் பார்ப்பார்கள். இல்லை என்று சொன்னால் அவர்கள் அது தொடர்ந்து செலவழிக்க மாட்டார்கள். என்றால் அது ஒரு சூசைட், தற்கொலை. அப்ப நிறுத்தி விடுவார்கள். உண்மையில் ஒரு ஒரு திட்டம் என்னென்றால் அவர் ஒன்றை செய்து பார்க்கிறார் எக்ஸ்பெரிமெண்டா, அது பிழைக்க போகுதென்றால் அவங்க அதுல இருந்து விலத்திடுவாங்க. இப்ப அதைத்தான் அமெரிக்கா செய்திருக்கிறது. அமெரிக்கா என்ன யோசிச்சிருக்கிறது, இப்ப கிட்டத்தட்ட முன்னூறு பில்லியன் டாலர்களை போட்டு கொடுத்திருக்கிறது. அமெரிக்காவின் பாதுகாப்பு செலவினமே கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் பில்லியன், அதுல மூன்றில் ஒரு பங்கு செலவழித்திருக்கிறார்கள். அப்ப உக்ரைன் அப்ப ட்ரம்ப் ஒன்றை கூறுகிறார் என்னன்னு சொன்னால், ஐரோப்பிய ஒன்றியம் கொடுக்கிற காசு எல்லாத்தையும் லோன் என்று, அதாவது கடன் என்று தான் கொடுத்திருக்கிறார். அமெரிக்க பைடன் மட்டும்தான் கிராண்ட் உதவி என்று கொடுத்திருக்கிறார். அப்ப அதுக்கு தான் இப்ப அவர் ஒப்பந்தம் எழுதுவதற்கு கலைச்சு கொண்டு திரிகிறார் உக்ரைனை என்று சொன்னால், பைடன் வந்து லோன் என்று கொடுத்து விட்டார். அப்ப யார் பைடனை அவ்வாறு கொடுக்க சொன்னது என்றும் யாருக்கும் தெரியாது. அப்ப இப்ப இப்ப அவர் ஒவ்வொன்று ஒன்றாக கிண்டி விசாரிச்சு கொண்டிருக்கிறார். இப்ப பார்க்க போனால் அடுத்தது அமெரிக்காவின் கோல்டு ரிசர்வை இப்ப போய் பார்க்க போகிறார், உண்மையா தங்கம் இருக்கா இல்லையா? அப்படி அப்படி உண்மை இந்த வாரம் போக போகிறார். அவர் நேரடியாக போய் தான் பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார், தங்கம் இருக்கிறதா இல்லையான்னு சொல்லி. என்னென்று சொன்னால் பல இடங்களில் உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹமாஸ்க்கு கூட காசு கொடுத்ததாக எத்தனையோ மில்லியனு கணக்கு காட்டியிருக்கிறார்கள் யூஎஸ்டி என்ற அமைப்பு. ஆஹ் இதனால் பலர் மில்லியனராக இருக்கிறார்கள் இந்த போர்ல. இப்ப செலன்ஸ்கி என்ன கூறுகிறார், முன்னூறு பில்லியன் நீங்கள் எங்களுக்கு தரவில்லை, தொண்ணூறு பில்லியன் தான் எங்கள் கணக்கில் இருக்கின்றது என்று கூறினார். அப்ப மிச்சமா மிச்ச பணம் எங்கு போனது என்று தெரியவில்லை. இப்ப இது ஒரு புறம் இருக்க, இந்த களமுனையில் அவர்கள் பயன்படுத்தி பார்த்தார்கள் ரஷ்யாவை பலவீனப்படுத்துவதற்கு, அது முடியவில்லை. ஏனென்றால் ரஷ்யாவின் உத்திகள் மாறிவிட்டது. எனவே அவர்கள் வெளியேறிவிட்டார்கள். இப்போது நடு பாதிக்கப்பட்டதார் என்று சொன்னால் உக்ரைன். அப்ப உக்ரைன் அதிபர் சொல்கிறார், நான் நேட்டோ என்னை இணை நேட்டோவில் என்னை இணை இணைக்காது விட்டால் நான் ஒரு நேட்டோவை உருவாக்குவேன். உண்மையால் அது சாத்தியமா என்றால் எந்த ஒரு குழந்தைக்கும் தெரியும் அது சாத்தியம் இல்லை. இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் பிரித்தானியாவில் இருந்து வெளியே வருகின்ற சன், டெலிகிராஃப் பத்திரிகை, மெட்ரோ பத்திரிகை, லிபேரியன் என்ற பத்திரிகை, இப்படி ஏராளமான பத்திரிகை இப்ப என்ன எழுதுகிறார் என்று சொன்னால் உக்ரைன் அதிபர் பதவி விலக வேண்டும் என்ற மாதிரி தான் எழுதியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது இந்த அமெரிக்காவின் காங்கிரஸ் உமன் வந்து நான் நினைக்கிறேன் மஜோரி டெய்லர் அவ ஒன்றை தனது ட்விட்டர் தளத்தில் போட்டிருக்கிறார், லிட்டில் டிக்டேட்டர் should resign என்று போட்டிருக்கிறார். அப்ப ஒரு காலத்துல அவர் உங்களுக்கு ஹீரோவாக இருந்தார். நீங்கள் பார்க்கலாம், இந்த டைம்ஸ் பத்திரிகை கூட ஒரு சிறந்த உமனாக உக்ரைன் அதிபர் மனைவியை முன்பாக மாட்டி படத்தில் போட்டு பரிசுகள் எல்லாம் வழங்கியிருந்தார்கள்.
ஜீரோவா மாறிட்டார்.
ஆனால் இப்ப ஆஹ் சர்வாதிகாரியாக மாறி. அப்ப அவர் அவ என்ன என்ன கூறுகிறார்னா, ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன், அதாவது ஒரு நியாயமான தேர்தல் அங்கு நடக்கணும் என்றால் அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சொல்லி. அப்ப இது தொடர்பாக ட்ரம்பின் உள்ளக வட்டாரங்கள் இருந்து கசிந்தது என்று சொல்லி பொலிட்டிகோ ஒரு செய்தியை போட்டிருக்கிறது. ட்ரம்பின் உள்ளக வட்டாரங்கள் கூறியிருக்கிறது உக்ரைனுக்கு செலன்ஸ்கியை பிரான்சுக்கு தப்பியோட வேண்டும் என்று, பிரான்ஸ் அடைக்கலம் கொடுக்கும், நீங்கள் அங்கு தப்பியோடுங்கள் என்று. அவர்கள் தங்களுக்கு உரிய ஒருவரை கொண்டு வர போகிறார்கள். இனி அங்கு பிசினஸை பார்க்க போகும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த பிளாக் ராக் என்ற அமைப்பை பற்றி பேசியிருந்தோம். அமெரிக்காவின் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு அமைப்பு, மிகப்பெரிய ஒரு அமைப்பு. அதன் ஜெர்மன் பிராந்தியத்துக்கான சூப்பர்வைசரி போர்ட்டின் சேர்மனா இருந்தவர் தான் இப்ப ஜெர்மன் சான்சலரா வரப்போற ஃபெட்ரிச் மெர்ஸ். அப்ப இந்த பிளாக் ராக் தான் உக்ரைன்ல விவசாய நிலங்களை பெருமளவில் வாங்கி போட்டிருக்கு, அமெரிக்காவும் வெறும் சேர்ந்து. அப்ப அவர்களுக்கு தெரியும் அங்குள்ள கனிம வளங்கள். அந்த கனிம வளங்களை கிட்டத்தட்ட ஏழு ட்ரில்லியன் டாலர்கள் பெறுமதியான கனிம வளம் இருக்கின்றது. இப்ப பிரித்தானியாவின் மொத்த ஜிடிபியே மூன்று தசம் ரெண்டு ட்ரில்லியன் டாலர். அப்ப அங்கு ஏழு ட்ரில்லியன் டாலர் இருக்கு. அதுல நாற்பது வீதம் ரஷ்யாவின் கட்டுப்பாட்டு பகுதியில் இருக்கின்றது, மிகுதி இங்கால இருக்கு. இப்போ கடைசியாக திங்கட்கிழமை வந்த தகவலின் அடிப்படையில் உக்ரைன் ஒத்துக்கொண்டிருக்கின்றது தாங்கள் கனிம வளத்தை கொடுப்பதற்கு. அதாவது செக்யூரிட்டி கரண்டி என்று சொல்றது பாதுகாப்பு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்தால் நாங்கள் தருகிறோம். ஆனால் பாதுகாப்பு உத்தரவாதம் எவ்வாறு கொடுக்க போகிறார்கள் என்றது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கு. இப்ப ரஷ்யாவை பொறுத்தவரையில், ட்ரம்பை பொறுத்தவரையில் ஏதோ ஒரு வகையில் ரஷ்யாவை சமாளிக்கலாம் என்றுதான் அந்த பேச்சுக்களுக்கு போயிருந்தார். ஆனால் அவர்கள் கூறிவிட்டார்கள், நாங்கள் பேச்சுக்கு வருகிறோம், ஆனால் கைப்பற்றிய இடங்களிலிருந்து எந்த விதம் இதிலும் நாங்கள் வெளியேற மாட்டோம். ஏனென்றால் சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலிருந்து அங்கு நீங்கள் இனப்படுகொலையை நடத்தியிருக்கிறீர்கள். இந்த டொனஸ் டொன்பாஸ் பகுதிகளில் இனப்படுகொலையை நடத்தி இருக்கிறீர்கள். அதுக்குரிய ஆதாரங்களை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அந்த இனப்படுகொலையிலிருந்து நாங்கள் மக்களை காப்பாற்றி இருக்கிறோம் என்றுதான் அவர்கள் கூறுகிறார்கள். அப்ப அவர்கள் அதிலிருந்து வெளியேறப் போவதாக இல்லை. அப்ப அதாலதான் ட்ரம்ப் இப்போது ஒன்றை சொல்லுகிறார் என்றார், உக்ரைனுக்கு நீங்கள் அந்த இடத்தை விட்டு விடுங்கள், இடத்தை விட்டுட்டு பேச்சுக்கு போங்கள் என்றால், இப்ப ஐரோப்பிய ஒன்றியம் இதுக்கு சிக்கி போய் நிற்கிறது என்னென்றால் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு என்ன செய்வது என்று தெரியாது. ஐரோப்பிய ஒன்றியம் அதாவது இதுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்கா ஒரு ஸ்ட்ராட்டஜியோட போயிருக்கு, ரஷ்யாவும் ஒரு ஸ்ட்ராட்டஜியோட தான் வந்திருக்கிறார். ஆனா ஸ்ட்ராட்டஜி இல்லாம நின்ற ரெண்டு பேர் வந்து ஐரோப்பிய ஒன்றியம், உக்ரைன். அதனால அவங்க பேச்சுக்கு மிக ரெண்டு பேரையும் கூப்பிடாது. என்ற ஸ்ட்ராட்டஜி உள்ளவனை தான் பேச்சுக்கு கூப்பிடுவாங்க. எந்த ஒரு தரப்பு உங்களுக்கு தெரியும், யாருக்கும் ஒரு வியூகம் உங்களோட மிஷன் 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 இருக்கிறவனைத்தான் பேச்சுக்கு கூட்டி கொண்டு போகலாம். ஒன்றுமே இல்லாதவனை கொண்டு போய் அங்க தேத்தனி குடிக்கவும் பட சாப்பிடவும் தான் அவன் லாயக்கு. அப்ப அதே ஒரு நிலைமையாக தான் இருக்கின்றது இந்த மூன்றாவது வருஷத்துக்கு.
சரி, ஒரு வாரத்துக்குள் புட்டின் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் உலகையே அதிர வைத்து விட்டார்கள். டொனால்ட் ட்ரம்ப் இரண்டு நாட்களுக்கு முன்னதாக ஊடக சந்திப்பு ஒன்று கூறும் பொழுது கூறினார், யுக்ரைன் போர் ஆரம்பித்திருக்கவே கூடாது. சரி, ஆரம்பித்திருந்தாலும் ஒரு வாரத்துக்குள் அந்த போர் முடிவுக்கு வந்திருக்க வேண்டும். இவை எல்லாவற்றுக்கும் இவர்கள்தான் பொறுப்பு என்று அவர் கைவிரித்து விட்டார். இந்த போர் கடந்த வாரம் பேச்சுவார்த்தை நடைபெற்றது மத்திய கிழக்கு நாட்டில். இந்த போர் முடிவுக்கு வரப்போன்றது. இந்த போர்னால் யார் வெற்றி பெறப் போகிறார்கள்?
அதுதான் பிரச்சனை. இங்கே யாரும் வெற்றி பெற ஒரு முடியாத ஒரு லொக்குக்கள் சிக்கி இருக்கிறார்கள். உண்மையில் ரஷ்யா இதில் வெற்றி பெறுமாக இருந்தால் ரஷ்யாவின் வெற்றியை ஏதோ ஒரு வகையில் ஒரு மழுங்கடிக்கிற விதமாகத்தான் இந்த பேச்சுக்களை கொண்டு போக முற்படுகிறார்கள் என்றால், ரஷ்யா வெற்றி பெறுமாக இருந்தால் இனி ஒரு நாடு மேற்குலகத்தின் கதையை கேட்டு போகாது. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், உக்ரைன் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்க போ இருந்த போது கூட ஜோர்ஜியாவை எவ்வளவோ ஸ்லோவாக்கியாவை எல்லாம் எவ்வளவோ கஷ்டப்படுத்தியவர்கள் இந்த ரஷ்யாவுக்கு எதிராக இரண்டாவது களமுனையை திறக்க சொல்லி, ஆனால் ஒருவரும் போகவில்லை என்றால் அவர்கள் கூறியது ஒன்றுதான், எங்களுக்கும் உக்ரைன் நிலைமை ஏற்படும். ஆனால் இப்போது அதை விட மோசம் என்னென்று சொன்னால் இவர்கள் இடையின் நடுவில் கையும் விட்டு விட்டார்கள். அப்ப இனி ஒருவன் நம்ப மாட்டார். அதைத்தான் ரஷ்யா விரும்பி இருந்தது. ரஷ்யா ஏன் இந்த போரை இழுத்தது என்று சொன்னால், இந்த போரினால் ஒரு பாடத்தை ஐரோப்பாவுக்கு படிப்பிக்க வேண்டும். இனி ஒரு நா இனிய வருங்காலத்தில் யாரும் மேற்குலகத்தை நம்பி கனவிலும் படையெடுக்க நினைக்க கூடாது என்பதைத்தான். உண்மையில் அவர்கள் இந்த இழப்பு பெருமளவு ஒரு ஒரு லட்சம் படையினரை ரஷ்யா இழந்திருக்கிறது. அமெரிக்கா வியட்நாமில் இருபது வருடம் இழந்ததை விட ரஷ்யா மூன்று வருடத்தில் இழந்திருக்கிறது கூட அதிக அளவு. ஆனால் அந்த விலையை அவர்கள் கொடுத்ததற்குரிய காரணம் என்னென்று சொன்னால், இது இவ்வாறான ஒரு லெசனை படிப்பிக்க வேண்டும் என்பதுதான் கொடுத்திருக்கார். இப்போ ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், உக்ரைன் களமுனை என்பது உலக ஒழுங்கை தீர்மானிப்பதற்கான களமுனை, அப்படித்தான் திறக்கப்பட்டது. அப்ப அதைத்தான் ட்ரம்ப் கூறுகிறார், இந்த களமுனையை நீங்கள் திறந்திருக்கப்படாது, இப்ப வெளியேற முடியாது. அதுதான் பிரச்சனை. இப்ப ஏனென்றால் ஒரு நீங்கள் ஒரு திட்டத்தை போடும் போது அந்த திட்டம் பிழைக்கும் என்று சொன்னால் அதிலிருந்து வெற்றிகரமாக பின்வாங்கக்கூடிய ஒரு பிளான் பி இருக்கணும் உங்கள்கிட்ட. நீங்கள் அப்படி பிளான் பி இல்லாத ஒன்றுக்கு போயிட்டீங்க, போய் மூன்று வருஷமாக போனாச்சு. அதான் இப்ப ட்ரம்ப் ஒன்றை கூறினார், ஒரு கிழமைக்கு நீங்கள் முடித்திருக்க வேண்டும். இப்போ அதாவது முதலாவது பேச்சுவார்த்தை என்று எல்லோரும் போனார்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு, அப்ப கடைசி நேரத்துல அந்த ஒப்பந்தத்துல கையெழுத்துற நேரத்துல போரிஸ் ஜோன்சன் தான் அதை மறை மறைத்தது. என்னென்று சொன்னால், அவர் கூறியது என்னென்று சொன்னால், நிப்பாட்டுங்கள், நான் அடுத்த நேட்டோவின் தலைவராக நான் தான் வருவேன், நான் எல்லாவற்றையும் உங்களுக்கு தருவேன், நடத்துவேன் என்று சொல்கிறார். அப்ப அமெரிக்கா இப்போது ஐயா ட்ரம்ப் என்ன யோசிக்கிறார் என்று சொன்னால், ஐரோப்பா தன்னை ஒரு மீள முடியாத போருக்குள் தள்ளிவிட்டதோ என்று. இரண்டால் அவர்கள் நண்பர்களாக இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் இழுத்து இழுத்துவது போலதான் தெரிகின்றது. உங்களுக்கு கோவிட் காலத்திலேயே தெரியும், பிரான்ஸ் கொள்வனவு செய்த மருந்துகளை அமெரிக்கா அந்த விமானத்தை ஹைஜாக் பண்ணி கொண்டு போனது என்று பெரிய பிரச்சனை எழும்பியது. அந்த அவ்வாறு அப்ப அமெரிக்காவுக்கு அப்படி ஒரு சிந்தனை இருக்கின்றது, இந்த ஐரோப்பிய ஒன்றியம் தன்னை கொண்டு போய் அதுக்குள் மாட்டி விட்டது ஒன்றுதான். இப்ப ஐரோப்பாவுக்கு ஒரு லெசனை படிப்பிக்க வேண்டும் என்று சொல்லி அமெரிக்கா வெளியேறிவிட்டது. இப்ப ட்ரம்ப் கூறியது, நீங்கள் கூறினார்கள், இப்ப அந்த ஒரு கிழமைக்குள் அந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டியது என்று. அதை நீங்கள் ஒரு என்னன்னு சொல்றது, நீங்கள் ஒரு கௌரவமாக கூறியிருந்தீர்கள். அவர் பேசினதை நான் பார்த்தேன். அவர் கூறுகிறார் என்னென்றால், இந்த போர் ஆரம்பித்திருக்க கூடாது, அது ஒரு கிழமையில் முடிந்திருக்க வேண்டும், வெரி பேட் வெரி பேட் என்று சொல்லி சொல்றார். ஏழு லட்சம் படையினர் இறந்திருக்கிறார்கள், உடல் பகுதியெல்லாம் சிதறி கிடந்தது. நான் செய்மதியில பார்த்தேன், நான் தான் பார்த்தது என்று சொல்றார். நான் செய்மதியில பார்த்தேன், எல்லா உடல் பகுதியெல்லாம் சிதறி இருந்தது என்று. அப்படியே அந்த அப்ப இது அந்த கேட்கிறவனுக்கே ஒரு மோரல் போயிடும். இனி இனி ஒருத்தன் உக்ரைன்ல சண்டைக்கு போக மாட்டான். அந்த அப்படி ஒரு இதாத்தான் அவர் கூறுகிறார் என்றால் சொன்னால், உக்ரைன் அதிபரை கூறும்போது பேட் என்று தான் அவர் கூறுகிறார், அதுக்கு அங்கால் கூறவில்லை. என்னன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், அதாவது உக்ரைன் உக்ரைனுக்கான அமெரிக்காவின் சிறப்பு பிரதிநிதி ஜெனரல் ஹலக் வந்து போயிருந்தார் உக்ரைனுக்கு கடந்த வாரம். அவர் ஒரு உக்ரைன் அதிபரோட பேச போன பிற்பாடு இருவரும் சேர்ந்து பத்திரிகை மாநாடு நடத்துவதற்கு முற்பட்டிருந்தார். இறுதி நேரத்தில் ட்ரம்ப் அதனை கேன்சல் செய்து விட்டார், ரத்து செய்து விட்டார். பத்திரிகை மாநாடு ஒன்றும் நடத்த தேவையில்லை, நீங்கள் வாங்குவோம் என்று சொல்லும்போது ஒரு அமெரிக்கா ஏதோ ஒரு விதத்தில் ஒரு கடுமையா கடும் போக்கை கை கையாளுகிறது என்று சொன்னால், இந்த போரில் தாங்கள் பெருமளவில் லூஸ் பண்ண இழக்கப் போகிறோம் என்று அமெரிக்கா யோசித்ததோ தெரியாது. ஆனால் நாங்கள் இதனை இப்ப நீங்கள் நாங்கள் இதனை ட்ரம்பின் பழி வாங்கும் படலமாகவோ அல்லது ட்ரம்பின் தனிப்பட்ட கருத்தாகவோ பார்க்க முடியாது. ஏனென்றால் முனிச் பாதுகாப்பு கான்பரன்ஸுக்கு வந்திருந்த ஜேடி வேன்ஸும் ஒரே தொனியில் தான் பேசுகிறார், பாதுகாப்பு அமைச்சரும் ஒரே தொனியில் தான் பேசுகிறார், தேசிய பாதுகாப்பு ஆலோசகரும் ஒரே தொனியில் தான் பேசுகிறார், உக்ரைனுக்கான சிறப்பு பிரதிநிதியும் ஒரே தொனியில் தான் பேசுகிறார், அமெரிக்காவின் வெளிவிவகார செயலாளர் மார்க்கோ ரூபியோவும் ஒரே தொனியில் தான் பேசுகிறார். இப்ப அவர்கள் எல்லோரும் ஒரே, அப்ப நாங்கள் ட்ரம்ப் தான் இதை செல்கிறார் என்று சொல்ல முடியாது. அப்ப அது அமெரிக்காவின் கொள்கையில் ஒன்றாத்தான் நீங்க பார்க்க.
இந்திய சினிமா பாணியில் கூற வேண்டுமாக இருந்தால் எல்லாம் கூட்டு களவாணிகள் என்று தான் சொல்லலாம். ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கட்டும், ஏரிய மேற்கத்திய நாடுகளாக இருக்கட்டும், பாருங்கள் அமெரிக்கா நடத்துகின்ற நாடகங்களை பார்க்கும் பொழுது. சரி, நாங்கள் நிகழ்ச்சி என்று கொண்டு வருவோம். மிகவும் சுருக்கமாக இஸ்ரேல் தொடர்பாக நாங்கள் வழமையாக நிறைய விடயங்கள் பார்த்து வருவோம். ஆனால் இப்பொழுது கொஞ்சம் அமைதியாக இருக்கின்றது. இருந்தாலும் கூட இஸ்ரேல் சிறையில் இருக்கின்ற கைதிகளை விடுவிக்கும் வரை காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை என்று ஹமாஸ் கூறியிருக்கின்றது. இந்த போர் நிறுத்தம் அடுத்த கட்டம், ஒரு கட்டம் முடிய போகிறது, அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கு இது பெரிய ஒரு இடையூறாக இருக்க போகிறதா, என்ன நிலைமை?
என்னென்று சொன்னால் இஸ்ரேல் அதற்கு கூறிய காரணம் என்னென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு கைதிகளை விடுவிக்கும் போது ஹமாஸ் படையினர் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் அதில் அணிவகுத்து நிற்கிறார்கள். வெவ்வேறு பிரிகேட், இப்ப குசாம் பிரிகேட்டாக இருக்கலாம், அல்லது அப்ப வெவ்வேறு பிரிகேட் படையினர் வந்து காட் பிரிகேட்டாக இருக்கலாம். அப்ப வெவ்வேறு படையினர் வந்து பெற்றும் அளவில் அணிவகுத்து நிற்பதும் மக்களிடம் அவர்களுக்கான ஆதரவுகள் தெரிவி அதிகரிப்பதும், அதனைத்தான் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறியிருக்கிறார். நீங்கள் வந்து அந்த கைதிகள் பரிமாற்றத்தை ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு புரபகண்டாவாக விளம்பரமாக பயன்படுத்துகிறீர்கள் என்பதற்காக தாங்கள் அதனை நிறுத்தி வைத்திருப்பதாக. கடந்த சனிக்கிழமை ஹமாஸ் ஆறு பேரை விடுவிப்பதாகவும் இஸ்ரேல் அறுநூற்றி இருபது பேரை விடுவிப்பதாகவும் இருந்தது. ஹமாஸ் விடுதலை செய்து விட்டார்கள், இஸ்ரேல் வந்து அதனை த நிறுத்தி வைத்திருக்கிறது. அப்போது ஹமாஸ் கூறியிருக்கின்றது, இஸ்ரேலின் இந்த நடவடிக்கை வந்து இந்த போர் நிறுத்தத்தை முறிக்கின்ற ஒரு நடவடிக்கை என்று கூறியிருக்கிறது. இதை இஸ்ரேல் இந்த கைதிகளை விடுவிக்க விடுவிக்கும் வரை தாங்கள் இனி எந்த விதமான ஒரு நேரடி பேச்சுக்களோ அல்ல தொடர்புகளிலும் போக போவதில்லை என்னும் போது அடுத்த கட்டத்தை அவர்கள் அடுத்த கட்ட கைதிகள் பரிமாற்றத்தை நிறுத்தப் போவதாகத்தான் தெரிகிறது. ஆனால் இஸ்ரேல் போர் இஸ்ரேல் கூறியிருக்கிறது தான் ஒரு எந்த ஒரு படை நடவடிக்கைக்கும் தான் தயாராக இருப்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் போர் நிகழுமா என்றால் ஒரு சந்தேகம் தான். என்றால் ட்ரம்பை மீறி இவர்கள் யாரும் சண்டை முடிக்க முடியாத ஒரு நிலைதான் தான் இருக்கும். என்றால் அவரிடம்தான் ஆயுதங்கள் எல்லாம் சுவிச்சும் அவரிடம்தான் இருக்கு. இப்ப உதாரணமா பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த வாரம் இஸ்ரேல்ல மூன்று பேருந்துகளில் குண்டு வெடித்திருந்தது குண்டு வெடித்திருந்தது. ஆனால் அந்த செய்திகளை கூட இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியில் தெரிவிக்க கூடாது என்று தடுத்து விட்டார்கள். அந்த தகவல் வெளியில் தெரிவிக்க கூடாது. இஸ்ரேல் பெருமளவில் இந்த தாக்குதல் நடத்துவதை இஸ்ரேலும் இப்போதைக்கு தாக்குதல் நடத்துவதா இல்லை. ஏனென்றால் அமெரிக்கா சொல்லாமல் இஸ்ரேலால் தாக்குதல் நடத்த முடியாது. ஏனென்றால் ட்ரம்பின் குணம் எல்லோருக்கும் தெரியும். அப்ப இஸ்ரேல் அந்த நிலைமை ஒருவேளை அமெரிக்கா அனுமதித்தால் இந்த தாக்குதலை, இந்த போர் நிறுத்தம் முறியலாம். அப்ப இப்ப போர் நிறுத்தம் தொடருமா முறியுமா என்ற ஒரு நிலை இருக்குது. அதே சமயம் ஞாயிற்றுக்கிழமை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் நஸ்ருல்லா ஹிஸ்புல்லா தலைவர் இறுதி ஊர்வலம் ஒன்று நடைபெற்றிருந்தது லெபனானில். மிக பெற்று பிரம்மாண்டமாக கிட்டத்தட்ட ஒரு ராய்ட்டர் செய்தி நிறுவனத்தின் தகவலின் அடிப்படையில் பத்து லட்சம் மக்கள் அதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
அரபு நாடுகளைச் சேர்ந்த, ஈரானில் இருந்து பெருமளவானவர்கள், ஏமன் ஏமனில் இருந்து ஹூதிஸ் அமைப்பை சேர்ந்தவர்கள் என்று சொல்லி பெருமளவானவர்கள் கலந்து. இப்ப மத்திய கிழக்குல வந்து அந்த போர், இஸ்ரேல் நடத்திய போர் வந்து முஸ்லிம் மக்களிட பலத்தை குறைத்ததை விட அதை இன்னும் அதிகப்படுத்தி இருப்பதாகத்தான் தெரிகின்றது. இப்ப அது அமெரிக்காவுக்கும் ஒரு பாதகமான நிலை. எனவேதான் அமெரிக்கா மத்திய கிழக்கையும் இழந்து விடுவோமோ என்ற ஒரு நிலையில் தான் அதனை அவசர அவசரமாக நிறுத்தி விட்டார்கள். அந்த போரை நிறுத்தி விட்டார்கள், உக்ரைன் போரை நிறுத்தி விட்டார்கள் என்று சொன்னால் இரண்டும் வேறு, தாங்கள் ஆரம்பித்த நோக்கம் வேறு, போர் நகர்கின்ற திசை வேறு என்னும் போது அதை உடனடியாக நிறுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு பேரழிவாக போய் முடியும் என்ற ஒரு நிலை இருக்கலாம். ஆஹ் ஈரானை பொறுத்தவரையில் மறுபலமாக ஈரான் தொடர்ச்சியாக பயிற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறது. இந்த வாரமும் த ஈரூடக படையினரின் பயிற்சி என்று சொல்லி தரையிறங்கலாக இருக்கலாம், கடலுக்குள்ளால் டேங்குகளை நகர்த்துவதாக இருக்கலாம் என்று ஒரு மிகப்பெரிய போருக்கான ஆயத்தங்களை எல்லா நாடுகளும் மேற்கொண்டு கொண்டுதான் இருக்கின்றன.
மிகவும் சுருக்கமாக கூற வேண்டும், நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவு கொண்டு வர வேண்டும். இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் தொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் சில வேளைகளில் இவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபடலாம். அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
அவ்வாறுதான் கூறுகிறார்கள். இஸ்ரேல் ஓரிரு மாதங்களுக்கு ஈரான் மீண்ட அணு அணு உலைகளை தா அணு உலைகளை தாக்கலாம் என்று. அதற்கான அமெரிக்காவால் கொடுக்கப்பட்ட மிக சக்தி வாய்ந்த குண்டுகள் பங்கபஸ்டர் என்று சொல்கிறது, அதுவும் இஸ்ரேலுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. ஆனால் இதனை வைத்து ஒரு மிரட்டி ஈரானை ஒரு பணிவு நிலைக்கு கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியாக இருக்கலாம். ஏனென்றால் ரஷ்யாவை பொறுத்தவரையில் ஈரானின் மீதான தாக்குதலை விடாது. ஏனென்று சொன்னால் அவர்கள் கிட்டத்தட்ட இடைமறிப்பு தாக்குதல் விமானம் எஸ் யூ தேர்ட்டி ஃபைவையும் ரஷ்யா வழங்குவதற்கு முன் வந்திருக்கின்றது. ஏனென்றால் ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு தனது சஹீத் ஒன் த்ரீ சிக்ஸ் என்ற ஆளில்லாத தாக்குதல் விமானங்களை வழங்கி, ஏவுகணைகளை வழங்கி பெரும் உதவிகளை ஈரான் செய்திருந்தது. இப்ப ரஷ்யான்ற ஒரு குணம் என்று என்னென்று சொன்னால் எப்பவும் அந்த தனது நண்பர்களை ஒருபோதும் கைவிட்டதில்லை. அப்ப ரஷ்யா இதற்கு அப்ப இப்ப ட்ரம்ப் ரஷ்யாவுடன் ஒட்டுறவாக இருப்பதற்கு காரணம் என்னென்று சொன்னால் ரஷ்யாவை தன் பக்கம் கொண்டு வந்து ஈரானையும் சீனாவையும் ஏதோ ஒரு வகையில் தனிமைப்படுத்துவதற்கு. ஆனால் இது சதுரங்க ஆட்டம் தான். யார் யாரை ஏமாற்றி எப்படி வெட்டி வீழ்த்துகிறார்கள் என்பதுதான் முடிவாக இருக்கும்.
உண்மைதான், சதுரங்க ஆட்டம் என்றுதான் நாங்கள் கூறலாம் இப்பொழுது இருக்கின்ற நிலைமை. இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து உலக நகர்வழில் நிறைய விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் மரசோலே.
நன்றி, வணக்கம்.